Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டதென்றால் காலேப்பை குறித்து காலேப்புக்கு சொல்லப்பட்டது. பாருங்கள், அந்த காலேப் என்கிற தேவ மனுஷன் வனாந்தர பாதையிலும் கடைசி வரைக்கும் வாக்குத்தத்தமாகிய கானான் தேசத்தை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவன் உத்தமமாய் அவன் பின்பற்றி வந்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? நாம் உத்தமமாய் அவரை பின்பற்றணும். இந்த நாட்களிலே தேவைகளுக்காக மாத்திரம் கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்படி கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்றால் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றணும். உத்தமம் என்று சொல்லும் பொழுது உண்மையை குறிக்கிறது, இன்டெகிரிட்டி என்கிறதை குறிக்கிறது. நாம் உண்மையாய் உத்தமமாய் அவரை நாம் பின்பற்ற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எவ்விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் நம்முடைய உத்தமத்தை கர்த்தர் பார்க்கிறார். அதனாலதான் ஆபிரகாம் என்ற ஒரு தேவனுடைய மனுஷனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமை உள்ளவர், நீ எனக்கு முன் நடந்து கொண்டு உத்தமனாயிரு. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க உத்தமனாய் இருக்கும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கை உத்தமம் உள்ளதா இருக்கும் பொழுது, நீங்க மட்டும் அல்ல, உங்கள் நிமித்தம் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பாருங்களேன், காலேப்புக்கு கொடுத்த ஆசீர்வாதம், நீ மிதித்து வந்த அந்த தேசத்தை நான் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். இந்த நாள்ல நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நாம் உண்மையாய் கர்த்தரை தேடும் பொழுது, உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றும் பொழுது, உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆண்டவர் யாரை தேடுகிறார் தெரியுமா? உத்தமனை தேடுகிறார். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். உத்தமமாய் வாழ்கிறவருடைய வாழ்க்கை நிச்சயமாய் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். நீங்க எந்த காரியத்தை சுதந்திரிக்கணுமோ அதை சுதந்திரிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. உத்தமனாய் வாழுவோம். காலேப்பின் ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உத்தமமாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.